அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது என்எல்எம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் கிட்டத்தட்ட இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களோட மீட்டிங் அட்டன் பண்ணியிருந்தாங்க. One hour meeting five hundred pay பண்ணி அதை அட்டன் பண்ணிவிட்டு ஸ்கீமை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழித்து தான் இவங்க வந்து எங்கள்கிட்ட மறுபடியும் ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது பன்றி வளர்ப்புக்கு பன்றி வளர்ப்புக்கு ஃபஸ்ட்டு வந்து தருமபுரி மாவட்டத்திலேருந்து அவங்க ஒய்ஃப் பேர்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ஓகேன்னு சொல்லி ஓகே நம்மளும் என்எல்எம் ஸ்கீமில் ஃபஸ்ட்டு நூறு பன்றிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் மேனேஜர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணப்போ எங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஐம்பது பன்றி வளர்ப்புக்கு தான் கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க. அப்புறம் மேண்டேட் ஃபார்மு, பேங்க்கில் உள்ள எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கினாங்க. அப்புறம் மறுபடியும் வெட்டினரி டாக்டர்கிட்ட வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுறதுக்கு அது இந்த ஸ்கீம் பிரகாரம் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கைடன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் அந்த லோக்கல் வெட்டினரி டாக்டர்கிட்டே வாங்கிட்டாங்க. ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எங்கள் சைடில் ஒர்க் பண்ணுறதில்ல. ஸோ இந்த வெட்டினரி டாக்டருங்கிறதுனால லோக்கல்லே வாங்கிட்டு தந்துடுறேன், அவங்களுக்கு எதுவும் ரிலேட்டிவ்ங்கிறதுனால அவங்களே வாங்கி தந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒன்லி ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஒரு நாலு ஃபார்ம், அதாவது நோட்ரி பப்ளிக்கிட்ட வாங்குறது, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளட் ரிலேஷன்ஷிப்பு வாங்குறது, இந்த மாதிரி ஒரு நாலு ஃபார்மெட் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அவங்க சைன் வாங்கியாந்து கொடுத்தாங்க. எல்லாமே பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எங்களுக்கு பேமெண்ட் போட்ட அன்னையிலேருந்து ஏழு நாள் அதில் அஞ்சு நாளுக்குள்ளே நான் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த அக்டோபர் மாதம் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட மேபி இந்த பன்னெண்டாவது மாதத்துக்குள்ளே இவங்களுக்கு பேங்க்கு ஃபார்வர்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா மினிமம் நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வெயிட் பண்ணணும். ஸோ இது வந்து என்எல்எம் ஸ்கீமை பொறுத்தவரை இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ப பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து சப்சிடி கிடைக்கும், ஐம்பது பர்சன்ட் பாதிக்கு பாதி. ஸோ இவங்களோட அப்ளிகேஷன்ஸு, இவங்களுக்கு அப்ளை பண்ண காப்பீஸ் எல்லாமே நான் வீடியோஸில் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு ஆடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு இந்த மாதிரி ப்ளஸ் எந்த நியூ பிஸ்னஸ் தொடங்கினாலும் அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஒரு சில சப்போர்ட்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவை அப்படின்னா கூப்பிடுங்க.